எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான அழகான ஃபார்ம் லேண்டை பற்றி தாங்க இப்போ பார்க்க போகிறோம். என்னடா இந்த ஃபார்மை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. கரெக்டு தாங்க. நம்ம கொடைக்கானலில் தாங்க இந்த ஃபார்ம் இருக்குது. அதுவும் நம்ம வாழைகிரியில் தாங்க இருக்குது. நம்மளோட இந்த ஃபார்ம் டோட்டலாக முப்பத்தி மூணு ஏக்கர் இருக்குங்க. எல்லாமே ஹில்ஸ் ஏரியா தாங்க. மொத்தமாக எழுபது பிளாட்ஸாக வந்து பிரிச்சிருக்கோம். ஸோ ஒவ்வொரு பிளாட்ஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ஒரு சென்ட்லேருந்து பிரிச்சிருக்கோங்க. சென்ட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துலேருந்து கொடுத்துட்டு இருந்தோம். பட் இப்போ வந்து ஒரு ஆஃபர் பண்ணியிருக்கோம். அது என்ன ஆஃபர் அப்படின்னா ஐம்பத் ஐம்பதாயிரரூபா டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதாவது ஒரு ஆஃபர் ப்ரைஸாக ஒரு சென்ட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் மட்டும்தாங்க. வேறு யாராலுமே இவ்வளோ கம்மியான பட்ஜெட்டில் தர முடியாத ரேட்டுக்கு நாம் தாங்க இப்போ கொடுத்துருக்கோம். ஸோ நம்மளோட இந்த ஃபார்ம் மெயின் ரோடு பேஸில் தாங்க இருக்குது. ஸோ நம்ம ஃபார்ம் சைட்டு பக்கத்துலேயே ஒரு பஸ் ஸ்டாப்பும் இருக்குங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ இவ்வளோ கம்மியான பட்ஜெட்டில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ பெரிய ஒரு காம்பவுண்ட் வாலும் போட்டிருக்கோங்க. பெரிய என்ட்ரன்ஸ் கேட்டும் இருக்குது. நம்ம ஃபார்ம் சுற்றியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு அடிக்கு பெரிய ஃபென்சிங்கும் போட்டிருக்கோங்க. நம்ம ஃபார்ம் என்ட்ரன்ஸ் கேட்லேருந்து இருபத்தஞ்சு அடிக்கு ஃபுல்லாக காங்கிரீட் ரோடு போட்டிருக்கோங்க. இபி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அப்புறம் வந்துட்டு வாட்டர் ஃபெசிலிட்டிஸ், ஒரு போரும் உள்ளே ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபார்முக்குள்ளே ஒரு நேச்சுரல் ஸ்ப்ரிங், அதாவது ஒரு சின்னதாக ஒரு ஊற்று ஒன்று இருக்குங்க. இங்கே இருக்கிற ஒரு ஒரு மரமும் பார்த்திங்க அப்படின்னா நூறுலேருந்து இரநூறு அடி வரைக்கும் இருக்குங்க. என்னென்ன மரம்லாம் இருக்குது அப்படின்னா பலாப்பழ மரங்கள் இருக்குது, அவகோடாஸ் மரங்கள் இருக்குது, மாமரம், அப்புறம் வந்துட்டு நாட்டு கொய்யா மரங்கள் இருக்குது. ஸோ மலைநெல்லிக்காய் மரங்கள் இருக்குது. ஸோ சில்வர் ஓக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அதோட மரங்கள் எல்லாமே இருக்குது. இன்னும் நிறைய வெரைட்டி மரங்களும் உள்ளே இருக்குங்க. ஃபுல்லாக பேர்ட்ஸோட சவுண்ட்ஸ் தாங்க இருக்குது. எவ்வளோ அமைதியாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? நம்மளோட இந்த ஃபார்முக்குள்ளே ஒரு தடவை வந்தீங்கனாலே வெளியில் போகிறதுக்கு மனசே இருக்காதுங்க. ஏன்னா அவ்வளோ அமைதியாக இருக்கும். யார் வந்தாலும் இந்த ஃபார்ம் வந்து பிடிச்சிரும். ஸோ அப்படி இருக்குங்க இந்த ஃபார்மு. ஸோ நம்ம ஃபார்ம் என்ட்ரன்ஸில் ஒரு வுட் ஹவுஸ் கூட ஒன்று கட்டியிருக்கோம். ஸோ அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கஸ்டமரு காங்கிரீட்டில் வந்து ஒரு மூணேகால் சென்ட்டில் பில்டிங்கும் ஒன்று கட்டியிருக்காரு. ஸோ நீங்களும் கூட இந்த ஃபார்ம் லேண்டை வாங்கி இதே மாதிரி ஒரு வுட் ஹவுஸோ இல்லை இதோட பெட்டரான டிசைனில் வந்து வுட் ஹவுஸோ இல்லை காங்கிரீட்டில் ஹவுஸ் கூட நீங்கள் வந்துட்டு அழகாக வந்து ஒன்று கட்டிக்கலாங்க. நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும் இல்லைங்களா, இங்கே கிளைமேட்டெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு.
நம்ம கொடைக்கானலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சீ லெவல் ஹைட்டு ஏழாயிரத்தி இரநூறு அடி. ஆனால் நம்ம வாளைகிரி சீ லெவல் ஹைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறாயிரம் அடி வருதுங்க. ஸோ நம்ம ஃபார்ம்லேருந்து கொடைக்கானலுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர், அதாவது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வருதுங்க. இப்போ கொடைக்கானல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பதினெட்டு டிகிரி இருக்குது அப்படின்னா நம்ம ஃபார்மில் வந்து ஒரு டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஒன் டிகிரி வரைக்கும் வருங்க. ஸோ நிறைய பேருக்கு ஒரு சின்னதாக ஒரு ஆசை ஒன்று இருக்கலாம் இல்லைங்களா? அதாவது நாமளும் இந்த மாதிரி ஒரு ஹில்ஸ் ஏரியாவில், அது பீஸ்ஃபுல்லான ஒரு அமைதியான ஒரு ஏரியாவில் ஒரு ஃபார்ம்லேண்ட் ஒன்று வாங்கி அதில் ஒரு சின்னதாக ஒரு வீடு ஒன்று கட்டி ஸோ செட்டில் ஆகணும்னு நிறைய பேர் வந்துட்டு ஆசைப்பட்டிருப்பீங்க. ஸோ அவங்களுக்கும் சேர்த்து தான் இந்த வீடியோங்க. நார்மலாக இப்போ வந்துட்டு ஒரு டிடிசிபி லேண்டு வாங்குறீங்க அப்படின்னா மினிமம் ஒரு சென்ட்டோட ரேட்டு அஞ்சு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் வரைக்கும் ஆகுங்க. எக்ஸாம்பிள் ஒரு சென்ட் ஒரு நாலு சென்ட்டு டிடிசிபி அப்ரூவ்ட் லேண்ட் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு நாற்பது லட்சம் ஆகுங்க. அதே நீங்கள் ஒரு அக்ரி ஃபார்ம் லேண்டாக வாங்குறீங்க அப்படின்னா ஒரு சென்ட்டோட காஸ்ட்டு வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் தாங்க. அதாவது இப்போது இருபத்தோரு சென்ட்டு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா ஃபார்ட்டி டூ லேக்ஸ் ஆகுங்க. ஸோ அதில் ஒரு சின்னதாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கூட ஒன்று கட்டிக்கலாங்க. நீங்கள் நாலு சென்ட்டு டிடிசிபி அப்ரூவ்டு லேண்டோட காஸ்ட்டு ஃபார்ட்டி லேக்ஸு. நீங்கள் நாலு சென்ட்டு தான் வாங்க முடியுங்க அதில். ஆனால் இங்கே நீங்கள் அதே பட்ஜெட்டில் நீங்கள் ஒரு கா ஏக்கரா கிட்ட வரைக்கும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. நம்ம ஃபார்மில் பேஸ் ஒன், பேஸ் டூ இந்த மாதிரி ரெண்டாக வந்து பிரிச்சிருக்கோங்க. அதாவது பேஸ் ஒனில் ஐம்பது பிளாட்ஸாகவும் பேஸ் டூவில் வந்து இருபது பிளாட்ஸாகவும் நம்ம பிரிச்சிருக்கோங்க. ஸோ ஒரு ஒரு பிளாட்ஸையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி பிளாட் நம்பர்லாம் மென்ஷன் பண்ணி நம்ம கல்லும் நட்டிருக்கோங்க. உங்களுக்கு வந்துட்டு மரங்கள் இருக்கிற ஏரியாவாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பிளாட்டை சூஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு வந்துட்டு ஒரு பிளெயின் லேண்டாகவே வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பிளாட்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஃபேமிலியோட நம்ம கொடைக்கானல் ஃபார்ம் வந்து பாருங்கள். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாகவே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிரும். இதுக்கு முன்னாடி கோயம்புத்தூர் கிணத்துக்கடவு பகுதியில் இருக்க தென்னந்தோப்பை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. அதுக்கு நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் வந்து கால் பண்ணியிருந்தீங்க. ஸோ அந்த வீடியோஸை வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேரும் பண்ணியிருந்தீங்க. ஸோ டைரெக்டாகவும் விசிட்டு வந்து வந்திருந்தீங்க நிறைய கஸ்டமர்ஸ். ஸோ அதில் ஒரு க கஸ்டமர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபார்ம் வந்து பார்த்த உடனே வந்து புக்கும் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமே நீங்கள் தான். ஸோ உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய பெரிய thanks வந்து நான் சொல்லிக்கிறேங்க. நம்ம கொடைக்கானல் ஃபார்மோட இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் வந்து நான் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் மறக்காமல் தாராளமாக கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படியே நம்ம லோ பட்ஜெட் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.